இந்திய தேர்தல் ஆணையம் நடத்தும் SIR என்பது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்பதை குறிக்கிறது. தமிழில் இது வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு வழக்கமான தேர்தல் திருத்தப் பணிதான் என்றாலும், இதன் பெயரிலேயே உள்ள சிறப்பு மற்றும் தீவிர திருத்தம் என்ற வார்த்தைகள் இந்த பணி எவ்வளவு முக்கியமானது என்பதை காட்டுகிறது. இது ஒவ்வொரு இந்தியருக்கும் ஜனநாயக ஆயுதமான வாக்களிக்கும் உரிமையை உறுதி செய்வதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இது ஒரு வழக்கமான செயல்பாடுதான். வாக்காளர் பட்டியலை முறைப்படுத்துவதும் தகுதியுள்ள அனைவரையும் பட்டியலில் சேர்ப்பதும் இதன் முக்கிய நோக்கமாகும். இறந்து போனவர்கள், வேறு இடங்களுக்கு மாறியவர்கள் அல்லது ஒரே பெயரில் இரட்டை பதிவு செய்துள்ளவர்களின் பெயர்களை வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கம் செய்தல், புதிய வாக்காளர்களை சேர்த்தல், அதாவது 2026 ஜனவரி 1 அன்று 18 வயது பூர்த்தியடையும் தகுதியுள்ள புதிய நபர்களை வாக்காளர்களை பட்டியலில் சேர்ப்பது, வாக்காளர்களின் பெயர், முகவரி, புகைப்படம் போன்ற விவரங்களில் உள்ள பிழைகளை சரி செய்தல் போன்ற முக்கிய பணிகளுக்காக மேற்கொள்ளப்படுகிறது. இந்த திருத்தப் பணிக்காக வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள், பிஎல்ஓக்கள் வீடு வீடாக சென்று வாக்காளர் பட்டியலை சரிபார்ப்பது, கணக்கெடுப்பு படிவங்களை வழங்குவது மற்றும் பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்களை சேகரிப்பது போன்ற பணிகளை மேற்கொள்வார்கள். மேலும் வாக்காளர்கள் ஆன்லைன் மூலமாகவும் திருத்தங்களை மேற்கொள்ள வசதி செய்யப்பட்டுள்ளது. தேர்தல் நடக்கும் ஒவ்வொரு மாநிலங்களிலும் இந்த சிறப்பு முகாமை தேர்தல் ஆணையம் நடத்தி வருகிறது. பீகார் மாநிலத்தில் 47 லட்சம் வாக்காளர்கள் இந்த சிறப்பு முகாமிற்கு பின்பு நீக்கப்பட்டனர். இது போலி வாக்காளர்களையும் கள்ளத்தனமாக வெளிநாட்டிலிருந்து இந்தியாவில் குடியேறியுள்ள வெளிநாட்டவரை கண்டறிவதற்கு பயன்படுவதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. என்ன நண்பர்களே, உங்கள் வீட்டிற்கு தேர்தல் பணியாளர்கள் வந்துவிட்டனரா? உடனே உங்கள் பெயர் வாக்காளர் பட்டியலில் இருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். இந்தியனாய் உங்கள் ஜனநாயக ஆயுதமாகிய வாக்கு செலுத்தும் உரிமையை பெற்றிடுங்கள். இது போன்ற மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நன்றி.